ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவை சும்மா விடக்கூடாது, எப்படியாச்சும் வந்து அஞ்சாவது டெஸ்ட் போட்டியில் வந்து ஜெயிச்சே ஆகணும் அப்படின்னு மொத்த இங்கிலாந்து அணியும் வந்து வெறித்தனமாக வந்திருக்காங்க. நாலாவது டெஸ்ட்டுக்கும் அஞ்சாவது டெஸ்ட்டுக்கும் இடையே வந்து கேப் வந்து நிறைய இருக்க காரணத்தினால பார்த்தீங்கன்னா ஒரு நாட்கள் வந்து வீரர்கள் வந்து ஓய்வில் வந்து இருக்காங்க. ஆனால் வந்து இங்கிலாந்து அணியை பொறுத்த வரைக்கும் வந்து ரெஸ்ட்டே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து முழு மூச்சாக வந்து தயாராகிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இங்கிலாந்து அணி வந்து பேஸ்பால் cricket அப்படின்னு சொல்லிட்டு அதிரடியாக ஆடக்கூடிய ஒரு உக்தியை டெஸ்ட்டில் வந்து பயன்படுத்தினாங்க. பட் இந்தியா கிட்ட அவங்களுடைய டாக்டிக்ஸ் வந்து எதுவுமே வந்து கை கொடுக்கல. தொடர்ந்து வந்து மூணு முறை பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து அணி வந்து தோல்வியை தான் சந்திச்சிருக்காங்க. இப்போ அடுத்ததாக திரும்ப அஞ்சாவது டெஸ்ட்லேயும் வந்து தோத்துறக்கூடாது. அஞ்சாவது டெஸ்ட்லேயும் ஒருவேளை இங்கிலாந்து தோத்தாங்கன்னா வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பில் அந்த பாயிண்ட் டேபிளில் கடைசி இடத்துக்கு வந்து போயிடுவாங்க. ஸோ அந்த அந்த மாதிரி மோசமான நிலைமைக்கு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுனால மொத்த அணியும் வந்து இப்போ வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுலேயும் வந்து ben stokes பார்த்தீங்க அப்படின்னா பேட்டிங்கில் அதிகமான கான்சன்ட்ரேட் வந்து பண்ணுறாராம். பவுலிங்கை தாண்டி முழுக்க முழுக்க வந்து பேட்டிங் எப்படி வந்து இந்திய ஃபாஸ்ட் பவுலர்ஸ் வந்து ஹேண்டில் பண்ணுறது, ஸ்பின்னர்ஸ் வந்து ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற பிளேயர்ஸை விட STOKES தான் வந்து வெறித்தனமாக தொடர்ந்து வந்து ரெஸ்ட்டே எடுக்காமல் வலைப்பயிற்சியில் வந்து ஈடுபட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ STOKES இந்த அளவுக்கு வந்து எஃபர்ட் எடுத்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அதோட ரிசல்ட் என்ன ஆக போகுது அப்படிங்கிறத நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்ப்போம். நன்றி.